வெளிச்சமில்லாத ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் ஓரம் ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீட்டில் வசித்து வந்தார் அம்மா பார்வதி. வயது அறுபது. அவளுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் கார்த்திக். கார்த்திக் ஒரு காலத்தில் நல்ல மாணவன். ஆனால் நண்பர்களுடன் சேர்ந்து மது போதைக்கு அடிமையானான். அம்மா எத்தனை முறை சொன்னாலும் அவன் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவில்லை. மகனே, நீ நல்லவனாக இருந்தால் என் கண்கள் மூடினாலும் சந்தோஷமாக மூடும் என்று பார்வதி அடிக்கடி சொல்லுவாள். ஆனால் கார்த்திக்கு அந்த வார்த்தைகள் எதுவும் கேட்கவில்லை. ஒரு நாள் இரவு காற்று பலமாக அடித்து கொண்டிருந்தது. மழை பெய்தும் கொண்டிருந்தது. கார்த்திக் முழு போதையில் வீடு திரும்பினான். என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் என்கிட்ட அடம் பிடிக்கிற, இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க என்று கத்த ஆரம்பித்தான். அம்மா அழுது கொண்டு, இது நான் உனக்காகத்தான் சொல்கிறேன் மகனே என்று சொன்னாள். ஆனால் கார்த்திக் கேட்கவில்லை. கோபத்திலும் போதையிலும் அவன் அம்மாவை தள்ளி அடிக்க ஆரம்பித்தான். பார்வதி தலையில் பட்டு தரையில் விழுந்தாள். அவளுடைய சுவாசம் நின்று போனது. அவன் அதே நேரம் அதிர்ச்சி அடைந்து, அம்மா அம்மா எழுந்திருங்க என்று அழுதான். ஆனால் அவள் உயிரில்லாமல் போனாள். அம்மாவை அடக்கம் செய்த பின் கார்த்திக் வேறொரு மனிதனாக மாறினான். மதுவை விட்டான், போதையையும் விட்டான். ஒவ்வொரு இரவும் அவன் தன் கைகளை கண்டு பயப்பட ஆரம்பித்தான். இந்த கையாலே நான் அம்மாவை கொன்றுவிட்டனே என்று கதறி அழுவான். கிராமத்தவர்கள் எல்லாம் அவனை பார்த்து வெறுப்பாக நடக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அவன் பேசாமல் ஒவ்வொரு நாளும் கல்லறைக்கு சென்று அம்மா என்னை மன்னிச்சிடுங்க என்று அழ ஆரம்பித்தான். ஒரு நாள் இரவு கார்த்திக் வேலைக்காக நகரம் செல்ல ஆரம்பித்தான். திரும்பும் வழியில் மோசமான மழை பெய்தது. சாலையில் வாகனம் சீறி சென்றது. திடீரென்று முன்புறம் ஒரு பெரிய லாரி. கார்த்திக்கின் பைக் வழுக்கி விழுந்தது. அந்த கணத்தில் அவனுக்கு பக்கத்தில் ஒரு பெண் கை பிடித்தது போல தோன்றியது. பைக் பக்கமாக இழுக்கப்பட்டது. அவன் விழுந்த இடத்தில் மின்னலும் விழ ஆரம்பித்தது. அவன் மயங்கியபடி விழுந்தான். பிறகு மருத்துவமனையில் கண் திறக்க ஆரம்பித்தான். டாக்டர் சொன்னார், உன்னை காப்பாற்றியது ஒரு அதிசயம் மாதிரி. இன்னும் இரண்டு வினாடி தாமதிச்சிருந்தா நீ உயிரோட இருந்திருக்க மாட்டே என்று அதிர்ச்சியுடன் சொன்னார். அதை கேட்டு அவன் அதிர்ச்சி அடைந்தான். அந்த கணத்தில் ஒரு அம்மா குரல் கேட்டது போல இருந்தது, என் மகனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று. வீட்டுக்கு திரும்பிய பின் அவன் அறையில் ஒரு விஷயத்தை கவனித்தான். அம்மா புகைப்படம் தூசியால் மூடப்பட்டிருந்தது. அவன் அதை துடைத்ததும் அவள் முகத்தில் ஒரு சிறு புன்னகை போல தெரிந்தது. அந்த இரவில் அவன் கனவில் பார்வதி வந்தாள்.
நான் உன்னை காப்பாத்தினேன் மகனே, என் உயிர் போனாலும் என் அன்பு போகாது என்று சொன்னாள். அவன் அழுதபடி, அம்மா, நான் உன்னை கொன்றவன்தான் என்று கூறியபோது பார்வதி மெதுவாக சொன்னாள், மகனே, தாய் ஒருபோதும் கோபப்பட மாட்டாள். நீ நல்லவனாக இரு, அதுவே என் ஆவி அமைதி அடையும் என்று கூறினான். அதன் பிறகு கார்த்திக் அந்த கிராமத்தில் ஏழை குழந்தைகளுக்கு உணவு, கல்வி கொடுக்க தொடங்கினான். அவன் ஒவ்வொரு நாளும் அம்மா படத்துக்கு முன் பூ வைத்து பிரார்த்திக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் ஒருவர் கேட்டார், உன் அம்மா போயிட்டாங்கன்னு சொல்ற, ஆனா நீ ஏன் இவ்வளவு சாந்தமா இருக்க? கார்த்திக் சிரித்தான். அம்மா போயிட்டாங்க, ஆனா அவங்க அன்பு இன்னும் என்னை காப்பாத்துது என்று கூறினான். அந்த நேரத்தில் பார்வதியின் புகைப்படத்தில் ஒரு சிறிய ஒளி பளிச்சென்னு தெரிந்தது. அதுபோல ஒரு தாய் அன்பு மரணத்தையும் கடந்து மகனை காப்பாற்றியது. இந்த கதையின் முடிவு, தாயின் அன்பு ஒரு உயிர் அல்ல, அது இறந்த பின்பும் உயிர்களை காப்பாற்றும் ஒரு ஆவி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.